கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த அருமையான நேரத்திலே சரீரத்தை ஒடுக்குவோம் என்கிறதான தலைப்பிலே நாம் ஒரு சிறு செய்தியை வேத வசனங்களின் மூலம் கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவின் மூலம் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாட்களிலே சரீரத்தை ஒடுக்குவது, சரீரத்தை குறைப்பது, சரீரத்தை கரைப்பது, இப்படிப்பட்ட பிரபலமான வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். நாமும் கூட ஒருவேளை நம்முடைய சரீரத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள், மருந்து மாத்திரைகள் எல்லாம் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரீரத்தை ஒடுக்குவது, குறைப்பது. ஆனால் இந்த நாட்களிலே உலக பிரகாரமாக சரீரத்தை குறைப்பது, ஒடுக்குவது என்கிற அந்த காரியத்தை நாம் சிந்திக்கப் போவதில்லை. மாறாக ஆவிக்குரிய விதத்திலே ஒரு சரீரத்தை, நம்முடைய சரீரத்தை ஒடுக்குவது என்கிறதான அந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மன்னிக்க வேண்டும், ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். யார் சொன்னது? அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போஸ்தலன், அவர் ஒரு அப்போஸ்தலன், கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டவர், பல பிரபலமான பிராந்திய சபைகளை உருவாக்கினவர், பல வாலிப சகோதரர்களை உருவாக்கியவர், பல பேருக்கு முன்மாதிரியாக அன்றும் இன்றும் விளங்கி கொண்டிருக்கிற ஒருவர் சொல்லுகிறார், என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஏற்கனவே நாம் இந்த நிருபங்களெல்லாம் பார்க்கும் பொழுது சகோதரரே சகோதரரே பரிசுத்தவான்களே என்கிறதான வார்த்தையை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நிருபங்களும் ஆரம்பிக்கும் பொழுது பரிசுத்தவான்களே என்று ஆரம்பிக்கும் அல்லது சகோதரர்களே என்று ஆரம்பிக்கும். அப்படி என்றால் ஆவிக்குரிய விஷயத்திலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற நாம் சரீர பிரகாரமாக நாம் எப்படி காணப்படுகிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதனால்தான் நாம் ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கிறோம், உள்ளும் புறம்பும் கீழ்ப்பூசப்பட்ட பேழைகள் தான் தண்ணீரில் மிதக்கும். உள்ளும் புறம்பும் கீழ்ப்பூசப்பட்ட பேழைகள் தான் தண்ணீரில் மிதக்கும். அப்படி என்றால் நம்முடைய சரீரத்தை நாம் ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும். உள்ளான மனுஷனிலே நாம் கீழ்பூசி மிகவும் தெளிவாக நாம் இருக்கிறோம், பரிசுத்தமாக வாழ்கிறோம் என்று நினைத்துக் கொள்கிறோம். அது நல்லதுதான். ஆனால் அதே நேரத்தில் வெளிப்புறமான வாழ்க்கையிலும் கூட நாம் கீழ்பூசப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கு அச்சாணியாக இருப்பது இதுதான், சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும். ஆனால் இப்படி சரீரத்தை ஒடுக்க வேண்டும் என்கிறதான வார்த்தையை கேட்ட உடனே நிறைய பேர் ஆவிக்குரிய விதத்திலும் கூட பல சந்தர்ப்பங்களிலே ஒரு சில தவறான கண்ணோட்டத்திலே செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இதற்கு நல்ல ஒரு உதாரணம் கொலோசேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். கொலோசேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே முன்னால் இருக்கிற ஒன்று ரெண்டு வசனங்களை கூட நீங்கள் சேர்த்து கொண்டீர்கள் என்றால் தெரியும். இதை தொடாதே, இதை ருசி பாராதே, இதை பண்ணாத, அதை பண்ணாதுன்னு சொல்லிட்டு சரீர பிரகாரமாக நிறைய ஆலோசனையை கொடுப்பாங்க. இந்த கறி தான் சாப்பிடணும், இந்த உணவுப் பொருளை தான் சாப்பிட வேண்டும், இப்படி தான் உட்கார்ந்து சாப்பிடணும். பாருங்கள், இவை எல்லாமே சரீரத்தை ஒடுக்குகிறதற்கு, சரீரத்தை பேணுகிறதற்கு, நம்முடைய சரீரத்தை நம்ம பேணுவதற்கும் பராமரிப்பதற்கும் உதவுமே ஒழிய மற்றொன்றுக்கும் உதவாது. பக்தி விருத்தியை உண்டாக்காது, விசுவாசத்திலே ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சரீரத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் தவறான உபதேசத்தின் மூலமாக, தவறான அறிவுரையின் மூலமாக நம்முடைய சரீரத்தை நாம் ஒடுக்கக்கூடாது. அதற்காகத்தான் கொலோசேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம் மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தின்படி நாம் நம்முடைய சரீரத்தை ஒடுக்க வேண்டும். சரீரத்தை ஒடுக்கணும் ஒடுக்கணும்னா அதற்கு என்ன அப்படிங்கிறதுக்குண்டான பதில் உங்களுக்கு ஓரளவு கிடைச்சிருக்கும். பிரசங்கிய பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கிறோம். பிரசங்கி பத்து பதினேழு, அதாவது வெறிக்க உண்ணக்கூடாது. ஒரு சரீரத்தை ஒடுக்குவது என்றால் வெறிக்க உண்ணக்கூடாது. ஏற்ற நேரத்தில் பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சாப்பிடலாம். ஏற்ற நேரத்தில் பலன் கிடைக்கிறதுக்கு நமக்கு என்ன பலன் தேவை, என்னென்ன சாப்பிட்டா நமக்கு ஒத்துக்கும், எல்லாமே நமக்கு அனுபவம் இருக்கு இல்லையா? வள்ளுவதற்குன்னு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக கெட்ட கொழுப்பு அதிகமாகும், வயிற்றில் பிரச்சனை வரும், தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்க முடியாது, குடும்பத்தை நடத்த முடியாது, பல பிரச்சனைகள் இருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் நம்முடைய உடலுக்கு எது ஒத்துக்குமோ, எவ்வளவு சாப்பிட்டா நமக்கு ஒத்துக்குமோ, நல்லா கவனிங்க, எது சாப்பிட்டா ஒத்துக்கும், எவ்வளவு சாப்பிட்டா ஒத்துக்கும், இவைகளையெல்லாம் கணக்கு பண்ணி நமக்குன்னு ஒரு ஒரு ஃபுட்டில் வந்து உணவில் வந்து ஒரு ஒழுங்கு வச்சுக்கணும். ஏற்ற நேரத்தில் பலன் கிடைச்சா போதும். அப்படிப்பட்டது ஒரு உண்மையான சரீர ஒழுக்கம், சரீர ஒடுக்கம். சரிதானுங்களா? சரீரத்தை நம்ம ஒழுங்குபடுத்துகிறோம், நம்முடைய சரீரத்தை ஒரு ஷேப்பப் பண்ணுறோம், ஒடுக்குகிறோம். மற்றபடி தேவையில்லாமல் நமக்கு தேவையான ஒரு பொருள் இருக்கும், ஆனால் அதை சாப்பிடாத, இதை தொடாத, அதை ருசி பாராத, இப்படியெல்லாம் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கவே கூடாது. படைக்கப்பட்டது எல்லாமே பரிசுத்தமாக இருக்கிறது. தேவன் எல்லாவற்றையும் படைத்து விட்டு நல்லது என்று கண்டார். எதையும் நம்ம ஒதுக்கவே கூடாது. ஆனால் அது எனக்கு பிடிக்குதா, என் மனசுக்கு ஒப்புதா, அது என்னுடைய தனிப்பட்ட உரிமை, எனக்கு பிடிக்குது, எனக்கு அது தேவை அப்படிங்கும் பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கலாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அடுத்ததாக இந்த நாட்களிலே சரீரத்தை ஒடுக்குவது என்பதற்கு இன்னொரு ஒரு உதாரணத்தை கூட நம்ம சொல்லலாம். இயேசுவானவர் என்ன பண்றாரு? லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல, லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தோராவது வசனம், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். ஏன் அவர் நின்றுக்கிட்டே ஜெபிக்கலாமே, உட்கார்ந்துட்டு ஜெபிக்கலாமே, அவருக்கு நேரமே இல்லை. அவ்வளவு டயர்டான ஒரு நேரத்தில் கூட சிலுவையின் அந்த மரணத்தை ருசி பார்க்கறதுக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம், அவர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அறுபதாவது வசனத்திலே, அப்போஸ்தலர் ஏழு அறுபது, கல்லெறியுண்டு கொல்லப்பட போகிற அந்த நேரத்தில் ஸ்தேவான் அங்கே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏன் இவர்களெல்லாம் முழங்கால் படிய வேண்டும்? ஏன் இவர்களெல்லாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும்? தேவனுடைய ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்து அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். முதன் முதலாக பிரசங்கித்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை பிரசங்கித்த அப்போஸ்தலனாகிய பேதுரு முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். மூப்பராக இருந்த ஸ்தேவான் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாக நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். நீங்களும் நானும் எப்படி ஜெபிக்கிறோம்? இன்றைய நாட்களிலே கிறிஸ்தவம் என்பது ரொம்ப அதிகமான ஒரு சுதந்திரம் மிகுந்த ஒரு மார்க்கமாக பலரால் பார்க்கப்படுகிறது. உண்மையிலே சுயாதீன பிரமாணம் இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது, எல்லாம் சரிதான். ஆனால் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, மரியாதையை, மகிமையை நாம் செலுத்துவதற்கு நாம் முழங்கால் படியிட்டு ஜெபித்தால் அது நல்லா இருக்கும் அப்படின்னு பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இன்றைக்கு முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். நம்ம எல்லாருமே நல்ல அருமையான சேரை போட்டு உட்கார்ந்து நம்ம தேவனை தொழுது கொள்ளுகிறோம். உண்மையிலே நல்ல விஷயம்தான். எல்லாரும் வரும் பொழுது இடப்பற்றாக்குறை அல்லது ஒரு ஒழுங்குக்காக நம்ம சேர் போட்டோம். ஆனால் குடும்ப பிரேயரில் குடும்பமாக நம்ம உட்கார்ந்து இரவு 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 நேரங்களில் நம்ம ஜெபம் பண்ணுறோமே தினமும், அப்போ முழங்கால் படிட்டு ஜெபிக்கலாமே. அல்லது ஒரு சின்ன பைபிள் ஸ்டடிக்காக நம்ம கூடுகிற முழங்கால் படிட்டு ஜெபிக்கலாமே. தலைகளை கவிழ்ந்து, தலைகளை குனிந்து, கைகளை கூப்பி, பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம், பணிந்து குனிந்து தேவனை தொழுது கொள்வது என்பது நம்ம தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறோம், அவருக்கு பயப்படுகிறோம், அவருக்கு கனத்தை செலுத்துகிறோம் என்றால் ஏதாவது நம்முடைய பாடி லாங்குவேஜில் ஒரு வித்தியாசம் வரணும் இல்லையா? சரீரத்தை ஒடுக்குவது என்பது நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தை சார்ந்த ஒரு விஷயமாக, நம்முடைய சரீர அந்த அசைவுகள், பாடி லாங்குவேஜ் என்று சொல்வார்களே, அதன் மூலமாக இன்னும் சகோதரர்களை கனப்படுத்துகிற விஷயத்தில் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னென்று சொன்னால், இந்த சரீரத்தை நம்ம அப்படியே நம்ம ஆவிக்குரிய விஷயத்தில் நாங்கள் சரியாக இருக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு சரீரத்தை அப்படியே லூஸாக விட்டுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சரீரமானது அந்த ஆத்துமாவையும், அதாவது உற்சாகமான அந்த ஆவியையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு போய் வழி விலகி போய்விடும். ஒட்டுமொத்தமாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையானது வழி விலகி போய்விடுவோம்.
ஏனென்றால் இந்த சரீரமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று போர் செய்கிறதா இருக்கிறது. ரெண்டுமே எதிர்த்து எதிர்த்து நிற்கும். அப்போ ரெண்டையும் நம்ம கட்டுக்குள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா, நம்முடைய ஆவியையும் ஆத்மாவையும் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாகவே நாம் நம்முடைய சரீரத்தை அடக்கி ஒடுக்கணும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் செய்தார். அவர் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணம் எவ்வளவோ பல போராட்டங்கள், பசி, பட்டினி, எல்லா போராட்டங்களையும் அவர் வெற்றியோடு இருப்பதற்கு ஒரு காரணம் என்னன்னா, அவர் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டார். அதிகமாக கிடைச்ச நேரத்தில் வாங்கி வல்லு வதக்குன்னு சாப்பிடுவோம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு இல்லை. சில விலங்கினங்கள் அப்படி தான், கிடைக்கும் போது நல்லா சாப்பிடும், நல்லா உடம்புல கொழுப்பு சேர்த்து வச்சுட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் நாலு மாதம் படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கும் குளிர்காலத்தில். அது மிருகங்கள், மனிதர்கள் அப்படி அல்ல. நம்ம தேவனுக்கு முன்பாக நம்முடைய சரீரத்தை எந்தெந்த வகையில் ஒடுக்கலாம். நான் வந்து முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதை நான் உங்களுக்கு சொன்னேன் வேத வசனத்தின் அடிப்படையில். உங்களுக்கு வேறு ஏதாவது காரியங்கள் வேத வசனத்தின் மூலமாக உங்களுக்கு புரிந்ததென்றால் அதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய நாம மகிமைக்காக, கிறிஸ்துவின் நாமம் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, கிறிஸ்தவ மார்க்கம் கனமுள்ளதாக இருக்கும்படியாக நாம் சரீரத்தை ஒடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். எப்பப்போ நமக்கு சமயம் கிடைக்குதோ, எப்பப்போ நமக்கு வசதி கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம முழங்கால் படியிட்டு தான் ஜெபிக்கணும். தலைகளை கவிழ் தலையை குனிந்து கரங்களை கூப்பி ஜெபிக்கணும். இது கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படையான ஒரு அழகு, அடிப்படையான ஒரு குணாதிசயம். இதை மீறி இன்னைக்கு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. நேராக நட்ட கொத்துற நின்றுக்கிறாங்க, தலையை வானத்தை பார்த்து தூக்கிக்கிறாங்க, கைகளை தூக்கிக்கிறாங்க. யாராவது முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணா கூட அப்படியே தள்ளி விடுறது, பின்னால் தள்ளி விடுறது, முன்னால் தள்ளி விடுறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், இப்படிப்பட்டதான பலவிதமான, அதை எப்படி சொல்லுவது என்று தெரியவில்லை. தேவனை மகிமைப்படுத்துவதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசரங்களை படைத்தவர், அவரை தொழுவதற்காக நாம் வருகிறோம். ஒரு ஜெபம் பண்றோம்னா நம்ம எல்லாரும் ஒன்றாக கூடி முழங்கால் படியிட்டு கரங்களை குவித்து தலைகளை வணங்கி நம்ம ஜெபிக்கணும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். கிறிஸ்துவின் மூலமாக நம்ம அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்கான புத்திர சுவீகாரம் கிடைத்திருக்கிறது என்பதற்காக நம்ம ரொம்ப அதிகப்படியான உரிமையை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருப்போம். சரீர ஒடுக்கம் என்கிற காரியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தவறான உபதேசங்கள் மூலம், தவறான அறிவுரைகள் மூலம் நான் இந்த சரீரத்தை ஒடுக்குறேன்னு சொல்லிட்டு தவறான பாதையில் போயிடாதீங்க. ஒரு சில இடங்களில் கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கூட பல பேர் இந்த சாப்பிடுகிற விஷயத்தில் அல்லது ஒரு சில கலா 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 கலாச்சார விஷயத்தில் குடும்ப பாரம்பரியங்க அப்படிங்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியே போயிடுறாங்க. மற்ற சகோதரர்களை வெறுத்து ஒதுக்குகிற அளவிலே, மற்ற சகோதரர்கள் தங்களை பிரித்து வைக்கிற அளவிலே செயல்படுகிறார்கள். சரீர ஒடுக்கம், சரீர ஒழுங்கு, எங்கள் குடும்ப பாரம்பரியம் அப்படின்ட்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் வேண்டாம். இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருப்போம். வேத வசனங்களின்படி செயல்படுவோம். பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினால் இருதயத்தினாலே மகிமைப்படுவாராக. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலில் இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள், பல ஆவிக்குரிய கட்டுரைகள், ஆராய்ச்சி கட்டுரைகள், இன்னும் பைபிள் ராஜாக்கள் என்கிற தலைப்பிலே அரசியல் பதிவுகள், இப்படி பல காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பழைய வீடியோக்களெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் பெல் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.